வாசிப்பவர் Sreemathi chellammal. பாரதியார் கவிதைகள். குயில் பாட்டு. குயிலும் குரங்கும். பிச்சைப் பறவை பிறப்பிலே தோன்றிடினும் நிச்சயமா முன்புரிந்த நேம தவங்களினால் தேவரீர் காதல் பெரும் சீர்த்திகொண்டேன் தம்மிடத்தே ஆவலினாற் பாடுகின்றேன் ஆரியரே கேட்டருள்வீர். வானரப் பேச்சினிலே மைக்குயிலி பேசியதை யானறிந்து கொண்டுவிட்டேன் யாதோ ஒரு திறத்தால். நீசக் குயிலும் நெருப்புச் சுவைக்குரலில் ஆசை ததும்பி அமுதூறப் பாடியதே. காதல் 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 போயின் காதல் போயின் சாதல் சாதல் முதலியன. காட்டில் விலங்கறியும் கைக்குழந்தை தானறியும் பாட்டின் சுவையதனைப் பாம்பறியும் என்றுரைப்பார். வற்றற் குரங்கு மதிமயங்கிக் கள்ளினிலே முற்றும் வெறிபோல் முழுவெறி கொண்டாங்ஙனே தாவிக் குதிப்பதுவும் தாளங்கள் போடுவதும் ஆவி உருகுதடி ஆகாகா என்பதுவும் கண்ணைச் சிமிட்டுவதும் காலாலும் கையாலும் மண்ணைப் பிராண்டி எங்கும் வாரி இறைப்பதுவும் கண்டீர். குயில் பாட்டு தொடரும்.